ஹாய் நண்பா, நாங்கள் எல்லோரும் இந்த வெயிலில் வேலை செஞ்சு எங்கேயாச்சும் போய் தண்ணியில் இறங்கணும்னு தோணுது. ஆமாம் நண்பா, நம்ம கிருபையிடத்தில் இருக்கிற தொழிலுக்காக ஆரம்பித்த இந்த செட்டை கட்டி முடிக்கிறதுக்காக நம்மளோட குழந்தைங்களும் நம்ம நண்பா நண்பீஸும் நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நாங்கள் வேலை செய்கிற நேரமாக பார்த்து சரியான வெயில் அடிக்குது, இல்லையா சரியான மழை பெய்யுது நண்பா. இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா கூடி வேலை செய்கிறப்ப நடு நடுவில் ஃபன்னோ ஃபன்னு தான் நண்பா. வேலை செய்கிறோங்கிற அந்த கஷ்டமே தெரியாது.
அப்படியே தூக்கிடுச்சான். ஒரு பயத்துல வந்து எல்லாம் நாங்க தான்.
பாட்டி கட்டில தூக்கிடுச்சு. அவரு சத்தியா பாட்டிக்கு.
ஆமா, எபியண்ணா வேற மாதிரி காஸ்டியூமில் இருக்காரு. இன்றைக்கி தான் எபியண்ணா சட்டையோட போட போகிறேன்னு நினைக்கிறேன். வீடியோ எல்லா வீடியோலையும் பனியனோடயே போட்டேன். எவரு? ஆமாம் நண்பா, நம்மளோட நண்பா நண்பிஸ்ட்டை கேட்டதுக்கு கோழி பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் காடை வளர்த்தலான்னு சொல்கிறாங்க, சில பேர் ஆடு வளர்த்தலான்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொல்கிற அன்பு? அட போங்கப்பா, நமக்கெல்லாம் நடிக்கலாம் வரல. நம்ம தொழிலுக்காக பாதி செட்டை முடிச்சாச்சுன்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவாக நாங்கள் ட்ரை பண்ணோம். ஆனால் டேக்கு இருபதுக்கு மேலே போயிடுச்சு.
ஓகே, ஓபன் பண்ணி
எப்படியோ நம்ம பாதி செட்டு வரைக்கும் முடிச்சாச்சுன்னு சந்தோஷத்தில் இருந்தோம். அப்போ தான் நம்மளோட அன்பு அன்பாக வந்து கேட்டான், ஒன்று ஒகேனக்கல் கூட்டு போங்க, இல்லைன்னா நாகமரை கூட்டு போங்க அப்படின்னு.
சாமு.
அதுவும் இல்லாமல் நம்ம குழந்தைங்க வேறு வெயில்லையும் மழையிலையும் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க நம்ம கூட சேர்ந்துட்டு. அது மட்டும் இல்லை, நம்மளோட கஷ்டமும் தெரியாமல் இருக்கிறதுக்காக நிறையா ஃபன்னோ ஃபன் பண்ணியிருக்காங்க. அதனால இன்றைக்கி நாகமரைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தாச்சு நண்பா.
ஜீவா.
எல்லாரும் சொன்னோன்னே இருபத்தஞ்சி பேர்த்தையும் இல்லை நண்பா, ஒன்லி பாய்ஸ். நேற்றே கட்டட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம மேலே கூரை ஓட அமைக்கிறது தான் நம்மளோட வேலையே. அதனால் நம்ம பசங்களை நாகமரை கூட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தார் எப்படின்னா. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லோரும் மத்தியானம் சிறப்பான சாப்பாடு சாப்பிட்டு லேடிஸ் எல்லாருமே தூங்கிட்டாங்க. உடனே நாங்கள் ஜென்ஸ் எல்லோரும் கிளம்பிட்டோம் நண்பா நாகமரைக்கு. ஏன் நான் ஃபுல் வீடியோவாக கவர் பண்ணலன்னா, ரொம்ப நாளாக நாகமரையோட வாசனை விட்டு போயிடுச்சு நண்பா. விடுவோமா வந்தால் உடனே தண்ணிக்குள்ளே இறங்கிட்டேன். நம்மளோட குட்டீஸுங்கெல்லாம் குளிச்சுட்டு வரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வெளியே வந்துட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் நண்பா. சாயந்தர நேரமாக இருக்கிறனால தான் தோழிகளெல்லாம் கூப்பிட்டு வர முடியல, இல்லைன்னா கூப்பிட்டு வந்திருப்போம். நெக்ஸ்ட் டைம் நாகமரைக்கு கண்டிப்பாக வரோம் எல்லாத்தோட.